இ.ஸ்.ரே.ல் அரசு கட்டிடத்தை ஆளில்லா விமானம் மூலம் தகர்த்த ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளின் தோல்வி அம்பலம். இஸ்ரேல் லெபனான் எல்லையை ஒட்டிய அப்பர் கலீலி பகுதியில் உள்ள கவுன்சில் அலுவலகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா அனுப்பிய ஆளில்லா விமானம் இலக்கை சரியாக தாக்கியுள்ளது. இரண்டு ட்ரோன்களை ஹிஸ்புல்லா அனுப்பிய நிலையில் ஒன்றை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தடுத்துள்ளன. ஆனால் மற்றொரு ஆளில்லா விமானம் சரியாக இலக்கை தாக்கி அழித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதா, என்னென்ன சேதம் ஏற்பட்டுள்ளது போன்ற விபரத்தை இஸ்ரேல் வெளியிடவில்லை. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளில் உள்ள குறைகளை கண்டறிந்து கண்டுபிடிக்க முடியாதவாறு வான்வழி தாக்குதல்களை ஹிஸ்புல்லா அண்மை காலமாக நடத்தி வருகிறது. முன்னதாக தங்கள் தரப்பை சேர்ந்த மூன்று வீரர்கள் அல் அக்ஸா பள்ளியை மீட்கும் பயணத்தில் வீர மரணம் அடைந்துள்ளதாக ஹிஸ்புல்லா அறிவித்தது. இதுவரை இருநூற்று பதினோரு வீரர்களை இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஹிஸ்புல்லா இழந்துள்ளது. இதனிடையே ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக முழு அளவிலான போர் வெடித்ததால் அதனை எதிர்கொள்ள இஸ்ரேல் போர்க்கப்பல்கள் ஒத்திகையில் ஈடுபட்ட செய்தியும் வெளியாகியுள்ளது.